ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு காலை பொழுது விடுகிறது. பாரிஸ் நகரத்தில் கிராண்ட் கஃபே ஹோட்டல், அதுக்கு முன்னதாக மக்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. அதுவரை சினிமானா என்னன்னு தெரியாது, சினிமாவை பற்றி சிந்தனையே இல்லாத காலம். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த கூட்டம் வழிவதற்கு காரணம், அன்றைக்கு பாரிஸ் நகரத்தில் மிகச்சிறந்த நாளேடு கொன்று ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அதில் வருது. ஒரு அதிசயத்தை பார்க்க போகிறீர்கள், வாருங்கள் கிராண்ட் கஃபே ஹோட்டலுக்கு. இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பார்க்காத இந்த உலகத்தை உலுக்க போகின்ற இந்த குழந்தையை பார்க்க வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து கிராண்ட் கஃபே ஹோட்டலுக்கு முன்னாடி கூட்டம் சார சாரையாக நிரம்பி வழிகிறது. அன்று கிராண்ட் கஃபே ஹோட்டல் முன்பு எந்த கூட்டம் நிரம்பி வழிந்ததோ அவர்கள்தான் முதன் முதலாக சினிமா குழந்தையை பார்த்தவர்கள். இந்த விளம்பரத்தை கொடுத்தவங்க யாருன்னு கேட்டா லூமியர் பிரதர்ஸ், லூமியர் சகோதரர்கள். கூட்டம் கிராண்ட் கஃபே ஹோட்டலுக்கு வந்துட்டாங்க சினிமா குழந்தையை பார்க்கறதுக்கு. சினிமா அந்த காட்சி, அந்த குழந்தையை முதன் முதலாக மக்கள் மத்தியில் காட்டுவதற்கு, தவள விடுவதற்கு லூமியர் பிரதர்ஸ் கோட் சூட் போட்டு டை கட்டு தயாராக இருக்காங்க. மக்கள் கூட்டம் வருகிறது. இந்த பரபரப்புக்கு மத்தியில் கிராண்ட் கஃபே ஹோட்டலில் ஷோ ஓப்பனிங். படத்தின் பெயர் the arrival of the train, ரயிலின் வருகை. மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க, திரையை பார்க்குறாங்க. ஒரு ட்ரெயின் வருது, படம் பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளை நோக்கி வருது. பாரிஸ் நகரத்து மக்கள் அலறி தேட்டரை விட்டு எழுச்சி ஓடுறாங்க. ஐயோ ட்ரெயின் கொஞ்ச நேரத்துல மேல வந்துருமுன்னு நம்மளை நசுக்கி கசக்கி மட்டும் ஓடுறாங்க. இந்த வேடிக்கைக்கு மத்தியில் அந்த லூமியர் பிரதர்ஸ் எல்லாம், ஐயோ அது சினிமா தான் ஒன்றும் செய்யாது, அது வெறும் புகைப்படம் தான் ஒன்றும் செய்யாது, அது ஒரு மோஷன் பிக்சர் தான் ஒன்றும் செய்யாதுன்னு அத்தனை பேரையும் இழுத்து கொண்டாந்து அந்த பயத்தை எல்லாம் நீக்கி பழையபடி சீட்டில் உட்கார வச்சு பழையபடி அந்த ஷோவை போட்டு நிறைவு பெறுது. மக்கள் பிரமித்து கைதட்டுகிறார்கள்.